அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரெட் சிக்கன் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடு. பேச்சுலர்ஸுங்க கூட பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இதுக்கு நான் ஒரு இரநூத்தம்பது கிராம் வந்து சிக்கன் எடுத்துருக்கிறேன், போன்லெஸ்ஸாக எடுத்துருக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்துக்கோங்க. கறியோட குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கோங்க. தயிர் ஒரு இரநூறு மில்லி அளவுக்கு எடுத்துக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு சிக்கன் எடுத்துருக்கிறோமோ அந்த அளவுக்கு அதில் பாதி அளவுக்கு எடுத்திங்கன்னா சிக்கன் வந்து நல்லாயிருக்கும். ரெட் சிக்கன் வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஸ்பூனில் வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நமக்கு கிரேவி வந்து இந்த தயிரோடது தான் வரும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு மிளகாய் தூள் தான் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் மெயினாக இதில் தேங்காய் எண்ணெய் மட்டும் ஊற்றுங்க. தேங்காய் எண்ணெய், நெய், இது ரெண்டில் ஏதாவது ஒன்று ஊற்றுங்க. சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றுறத விட தேங்காய் எண்ணெயோ நெய்யோ ஊற்றினா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ரெட் சிக்கனு. அப்புறம் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கரில் நல்லா வந்து விசில் விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வெங்காயம், தக்காளி எதுவுமே போட தேவையில்லை. இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். நீங்கள் வந்து பத்தே நிமிஷத்தில் யார் வேணாலும் செஞ்சிடலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்குதே, டேஸ்ட் எப்படி இருக்கும்னு நினைக்காதீங்க. டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கடைசீட்டில் நான் இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் வந்து போட்டிருக்கேன், வீட்டில் அரைச்சது. நம்ம கறிக்கு தகுந்த தகுந்தாப்பில் போட்டுக்கோங்க. நீங்கள் ஒன் கேஜி செய்கிறதா இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. பாருங்கள், நமக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து நான் தண்ணி வந்து நல்லா வந்து ட்ரை ஆக்க போகிறேன். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வர வரைக்கும் இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆனதுக்கு பின்னாடி நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழையும் புதினா தழையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளான நம்மளுடைய ரெட் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து ரெட் சிக்கன்னா நீங்கள் எந்த ஒரு கலரு எதுவுமே போட தேவையில்லை. இதில் காஷ்மீரி மிளகாய் தூள் இருந்துச்சுன்னா நீங்கள் அது கூட போட்டுக்கோங்க, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, இன்னும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், வீட்லேயே ரொம்ப சூப்பராக ரெட் சிக்கன் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.